தன்னை பேட்டை பிஸ்தான்னு நினச்சிட்ருக்காரு இந்த கோபி அண்ணன். அவர் கதையை கொஞ்சம் கேளுங்களேன். கொப்பளிக்கும் கோபமும் கொதித்து எழும் வேகமும் கொண்டவன்தான் கோபி அண்ணன். கரடுமுரடு முகத்துக்காரன், நீட்டி குத்தும் மீசைக்காரன், நெடுநெடுன்னு உயர்ந்தவன், செயலிலே தாழ்ந்தவன். வீச்சருவாள் கையினிலே வீசி வரும் நடையினிலே பீதி ஏறும் நம்பளுக்கு. அடாவடித்தனம் எல்லாம் அல்வா துண்டு அவனுக்கு. போக்கிரின்னு சொல்லிப்புட்டா போச்சு, அந்த மனுஷனும் அதோகதி ஆகிடுவான். களவாணித்தனத்தை எல்லாம் சேவை என சொல்லிடுவான். பிற சொல்லணும்னு நினைத்திடுவான். அடியாளு வேலையெல்லாம் அதிரடியாக செஞ்சிடுவான். போக்கடாத்தனம் ஏதும் இன்னும் சொச்ச நச்சம் இருக்குதான்னு தோண்டி பாப்பான் இங்கும் அங்கும். ஒரு வழியா கொட்டம் ஒடுங்கும் காலம் வருது. மாத்தலிலே வந்து நின்னார் மார்த்தாண்டன் இன்ஸ்பெக்டர். மாறி மாறி கொடுத்து இழுத்து அடைச்சி புட்டார் அறையிலேதான். நீட்டி குத்து மீசை கோப்பு பீச்சருவாள் வீசமாக வெத்து வேட்டு என்று ஆகி வெம்பி வெதும்பி அடங்கி போனான் கோபக்கார கோபிக்காரன். நன்றி இன்ஸ்பெக்டர் மார்த்தாண்டம் அவர்களே.